அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான அறிவிப்பின்படி தேர்வு கிடையாது. தமிழக அரசு போக்குவரத்து கழக வேலைவாய்ப்பு 500, அதாவது சாரி, 1589 காலிப்பணியிடங்கள் உடனே விண்ணப்பிங்க. இதை பற்றி தான் கூடுதலாக பார்க்க போகிறோம். நம்மளோட சேனல் இப்போ வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபை பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் டிகிரி, டிப்ளமோ மற்றும் இன்ஜினியரிங் படித்தவர்களுக்கான வேலைவாய்ப்பு தேர்வு கிடையாது. அதாவது 1589 காலிப்பணியிடங்கள் உடனே அப்ளை பண்ணுங்க அப்படின்ற ஒரு நியூஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றி தான் கூடுதலாக பார்க்க போகிறோம். நீங்கள் டிப்ளமோ படிச்சிருக்கீங்களா, அது உங்கள் ஃப்ரெண்டு டிப்ளமோ அல்லது டிகிரி அல்லது ஐடி, அதாவது ஐடிஐ படிச்சிருக்காங்க, அப்புறம் இன்ஜினியரிங் படிச்சிருக்காங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோ ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தினுடைய பட்டப்படிப்பு, பொறியியல் மற்றும் டிப்ளமோ முடித்தவர்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இந்த பணியிடங்களுக்கான தேர்வு முறை என்ன என்பது இப்பொழுது பார்ப்போம். தமிழ்நாடு அரசு கீழ் இயங்கும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் பட்டதாரி பொறியியல் மற்றும் டிப்ளமோ பயிற்சி பணியிடங்களுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இந்த பணியிடங்கள் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் விழுப்புரம், கும்பகோணம், மதுரை, சேலம், திருநெல்வேலி, சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் மற்றும் அரசு விரைவு போக்குவரத்து கழக ஆகியவற்றில் நிரப்பப்பட உள்ளன. மொத்தம் 1589 காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க மிக முக்கியமான ஒரு செய்தி, கடைசி தேதியை வந்து வெளியிட்டிருக்காங்க. 18, அதாவது அக்டோபர் 18 2025 அப்படின்ட்டு ஒரு தகவலையும் கூடுதலாக வெளியிட்டிருக்காங்க. பொறியியல் பட்டதாரி பயிற்சி, அதாவது கிராஜுவேஷன், அது இன்ஜினியரிங் அப்ரண்டிஸ் சொல்லியிருக்காங்க. காலி பணியிடங்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 459. இதில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் வந்து பார்த்தீங்கன்னா 399 வேகன்சியும், சிவில் இன்ஜினியரிங் வந்து 28 வேகன்சியும், எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் வந்து 20 வேகன்சியும், computer science and engineering information technology, அதாவது ஐடி படிச்சவங்க 12 வேகன்சியும் வந்து வெளியிட்டிருக்காங்க. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா mechanical engineering, automobile engineering, civil engineering, electrical and electronics engineering, computer science and engineering சொல்லியிருக்காங்க. இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி படப்படி, அதாவது இந்த படிப்புலாம் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ஊக்கத்தொகை பார்த்தீங்கன்னா ரூபாய் 9000 சொல்லியிருக்காங்க. இதில் பட்டய பயிற்சி, அதாவது டிப்ளமோவில் டெக்னீஷியன் வந்து அப்ரண்டிஸ் எடுத்திருக்காங்க. இதில் காலி பணி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அதாவது 561 வேகன்சி இதில் வந்து ஃபில் பண்ணுறா சொல்லியிருக்காங்க. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் வந்து 505உம், சிவில் இன்ஜினியரிங் பார்த்தீங்கன்னா 24 பேரும், எலக்ட்ரானிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் பார்த்தீங்கன்னா 25 நபர்களும், computer science and engineering and information டெக்னாலஜியில் 7 பேர் எடுத்துக்காங்க. இதோட கல்வி தகுதியும் mechanical engineering, automobile engineering, civil engineering, electronical and electronics engineering, computer science and engineering and information technology and diploma படிப்புகளில் முதல் வகுப்பு இதுலேயும் வந்து ஃபஸ்ட் கிளாஸில் வந்து பாஸ் ஆயிருக்கணும் அப்படின்ட்டு ஒரு கூடுதல் தகவல் வெளியிட்டிருக்காங்க. இது போன்ற கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஊக்கத்தொகை பார்த்தீங்கன்னா ரூபாய் 8000 சொல்லியிருக்காங்க அவங்களுக்கு. பட்டதாரி பயிற்சி, அதாவது டிகிரி, அதாவது கிராஜுவேஷன் அப்ரண்டிஸ் சொல்லியிருக்காங்க. இதில் காலி பணியிடம் பார்த்தோன்னா 569. விழுப்புரத்தில் 90 வேகன்சியும், கும்பகோணத்தில் பார்த்தா 300 வேகன்சியும், மதுரையில் 37 வேகன்சியும், திருநெல்வேலியில் பார்த்தா 93 வேகன்சியும், சென்னையில் பார்த்தீங்கன்னா 19 வேகன்சியும். இதற்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா பிஏ அல்லது பிஎஸ்சி அல்லது பிகாம் அல்லது பிபிஏ, பிசிஏ, எம்பி, அதாவது பிபிஏ படித்திருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு பார்த்தா ஊக்கத்தொகை பார்த்தா 9,000 சொல்லியிருக்காங்க. பயிற்சி கால அளவு ஒரு வருடம். இதுக்கு தேர்வு செய்யப்படும் முறை எப்படிங்க அப்படின்னு கேட்டீங்க பார்த்தீங்கன்னா, டிகிரி, டிப்ளமோ அல்லது பொறியியல் படிப்புகளில் பெற்ற மதிப்பெண்கள் அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுகிறார்கள் சொல்லியிருக்காங்க. இவ்வாறு தேர்வு செய்யப்படுகிறவர்களுக்கு ஓராண்டுக்கு பயிற்சி அளிக்கப்படும் ஒரு கூடுதல் தகவலும் வெளியிட்டிருக்காங்க. விண்ணப்பிக்கும் முறை பார்த்தா, இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க விரும்புகிறவர்கள் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு இந்த ஒரு லிங்க் வந்து பயோல கொடுக்குறேன். அது வந்து இணையதளத்தில் பதிவு செய்து கொள்ள வேண்டும் சொல்லியிருக்காங்க. அதன் பின்னர் சம்பந்தப்பட்ட போக்குவரத்து மன்றங்களில் பெயர்களை தெரிவு செய்து விண்ணப்பிக்க வேண்டும் என்ற ஒரு கூடுதல் வெளியிட்டிருக்காங்க. இது போன்ற கூடுதல்களை உள்ளே, அதாவது துல்லியமாக உடனுக்குடன் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து சேரணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. நன்றி, வணக்கம்.